இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காரியங்கள் கர்த்தரால் நிறைவேறும். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 1வது வசனம். மனதின் யோசனைகள் மனுஷனுடையது, நாவின் பிரதியுத்தரம் கர்த்தரால் வரும். உங்களை ஒரு சிறு பிள்ளை போன்று எண்ணி எதை எப்படி யாரிடம் பேசுவதென்று தெரியாமல் இருக்கலாம். அல்லது பல காரியங்களை பேசினது நிமித்தம் இக்கட்டான சூழ்நிலைகள் கூட மாட்டிக்கொண்டிருக்கலாம். தேவன் மோசேயை நோக்கி சொன்னது போன்று உங்களை பார்த்தும் சொல்லுகிறார், நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று சொன்னது போல உங்கள் வாயின் வார்த்தைகளும் அப்படியே இருக்கும். எரேமியாவை பார்த்து சொன்ன கர்த்தர், நான் உன்னை அனுப்புகிற எல்லாரிடத்திலும் நீ போய் நான் உனக்கு கட்டளையிடுகிறவைகளே நீ பேசுவாயாக, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் என்று கர்த்தர் தமது கரத்தை நீட்டி அவன் வாயை தொட்டு, இதோ என் வார்த்தைகளை உன் வாயிலே வைத்திருக்கிறேன் என்றார். இன்று நம்முடைய நினைவில் நம்முடைய வாயில் பல வார்த்தைகள் வருகின்றது. நாம் யோசித்து பார்ப்போம், அந்த வார்த்தை நம்முடைய வார்த்தைகளா அல்லது கர்த்தருடைய வார்த்தையா என்று. நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போதுதான் அவரது சத்தத்தை கேட்க முடியும். நம்முடைய யோசனைகள் அல்ல, கர்த்தராலே காரியங்கள் கைகூடி வரும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாவின் பிரதியுத்தரம் உம்மாலே வரும் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.